விசுவாச அறிக்கையும் ஆவியானோட கைடன்ஸ் இணைஞ்சு போகணுங்க. கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய சொல்றாரு, இன்வெஸ்ட் பண்ணுங்கிறாரு, இந்த இந்த வேலைக்கு போன்னு சொல்றாரு. ஆனா நீங்க விசுவாச அறிக்கை பண்ணிட்டு ஒண்ணுமே போலன்னா அந்த கைடன்ஸ் நீங்க மிஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். எபிரேயர் ஆறு, நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றவர்களாயிருந்து உங்கள் நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதை காமிக்க வேண்டும் என்று ஆசையா இருக்கிறேன். முடிவு பரியந்தம் ஜாக்கிரதை, டெலிஜென்ஸை காமிக்க வேண்டும் என்று ஆசையா இருக்கிறேன். ஆரம்பிக்கிறது மட்டுமல்ல, காண்கிற வரை ஜாக்கிரதையாக உறுதியாக நில்லுங்கன்னு சொல்றார். இன்னைக்கு சில மக்களுடைய மனதில் என்ன இருக்குன்னா, அது கர்த்தருடைய சித்தமா இருந்துச்சுன்னா தன்னால நடக்குங்கிற எண்ணம் இருக்கு. நான் ஜாக்கிரதையை காமிக்கிறேன், ஜாக்கிரதையை காமிக்கல, நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கல, அது கர்த்தருடைய சித்தமா இருந்துச்சுன்னா கட்டாயம் நடக்கும். நீ ஏன் அவளை கவலைப்படுற, நீ ஏன் இவ்வளவு எம்பி எம்பி குதிக்கிற? கர்த்தர் சித்தமா இருந்தா நடக்கும், சித்தம் இல்லைன்னா நடக்காது. இது ஒரு பெரிய லாஜிக்கு, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்கள் மனதில் இருக்க லாஜிக். எல்லாரும் ரட்சிக்கப்படுவது கர்த்தருடைய சித்தமா? எல்லாரும் வீட்டில் அவன் மூணு வேளை சோறை தின்னுட்டு படுத்து தூங்குனதுனால சுவிசேஷம் வெளியே போய் மக்கள் ரட்சிக்கப்பட்டுருவாங்களா? நடக்காது. கர்த்தருடைய சித்தமா இருந்தா கூட, அதுக்காக ரத்தம் சிந்திருந்தா கூட, கர்த்தர் சொன்னால் உலகம் முழு சென்று சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் அறிவி, விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவானாரு. கேட்கறதுனால ரட்சிக்கப்படுவான் சொல்லல, விசுவாசிக்கணும், விசுவாசிக்கிற காரியத்துக்கு இணங்கணும். ஆனா மக்களுடைய மனதில் என்ன, அது கர்த்தருடைய சித்தமா இருந்துச்சுன்னா நம்ம என்ன நடந்தாலும் எப்படி இருந்தாலும் தன்னால நடந்துருன்னு நினைச்சீங்கன்னா அப்படி நடக்காது. ஆபிரகாமுக்கு வார்த்தை வந்துச்சு, விசுவாசித்தாரு, உறுதியா நின்னாரு, காண்கிற வரை நின்னாரு. விட்டுட்டாரா? விடல. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது ரோமர் பன்னெண்டு பதினொன்னுல, அசதியாராமல் ஜாக்கிரதையா இருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு அசதியா இருக்கக்கூடாது, ஒரு செகண்ட் கூட அசதியா இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையா இருக்கணும். ஆங்கில பைபிள்ல இருக்கு, don't be slothful in business, வியாபாரத்துல சோம்பேறியா இருக்காதுன்னு இருக்கு. அந்த டெலிஜென்னா ஊக்கமா இருப்பது, உற்சாகமா இருப்பது, வேகமா செய்வது, துரிதமா செய்வது, உற்சாகத்தோடு செய்வது. நான் சொன்னது புரியுங்களா? வந்தா வர்றேன் பெறப்பட்டேன்னு சொல்லிட்டு அஞ்சு மணி நேரம் கழிச்சு வர்றது கிடையாது.
வர்றேன்னா அந்த டயத்துக்குள்ள வந்து நிற்கிறது, அதான் டெலிஜென்ட்டா நிற்கிறது. ஏசா பத்தி வேதம் சொல்லுது, ஏசாவுக்கு தான் அந்த ஃபர்ஸ்ட் பார்ன் பிளஸிங். அந்த நாட்கள்ல வீட்டில் மூத்த பிள்ளைக்கு அதிக மதிப்பு, ஆண் பிள்ளைக்கு அதிக மதிப்பு. டபுள் போஸ்டும் கொடுப்பாங்க. சொத்துல ரெண்டு மடங்கு மூத்த பிள்ளைக்கு. மூத்த பிள்ளை பிறந்துச்சுன்னா அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். ஆனால் இவனுக்கு யாக்கோபுக்கு கருவுல இருக்கும் பொழுதே ஆசை, பிடிச்சிட்டு வாரான் கிடக்கு. ஒரு செகண்ட்ல அதை எஸ்கேப் ஆயிட்டான். அவன் உள்ள வந்துட்டான், சரட்டை வந்து அவன் போயிடுச்சு, பிடிச்சி வந்துட்டான். ஆனால் அந்த மனுஷனுடைய மனதில் ஆசை, இவனுக்கு ஃபர்ஸ்ட் பார்ன் பிளஸிங் இருக்கு, முதல் பிறந்தவருடைய ஆசீர்வாதம் இருக்கு. அதை ரொம்ப அசட்டையா பண்றாங்க. அதன் மேல அவனுக்கு கன்சனே கிடையாது. வேட்டையாடிட்டு வர்றான். வேட்டையாடிட்டு வரும் பொழுது யாக்கோபு யாக்கோபு கூழுக்கா சமைச்சுக்கிட்டு இருக்கான், சாப்பாடு கொடுங்குறான். அவன் தெளிவான ஆளு. அவன் அவனுடைய நோக்கம் அசதியாயிராமல் ஜாக்கிரதையா இருக்கிறவன். இதாண்டா வாய்ப்பு. அது ஃபர்ஸ்ட் பார்ன் பிளஸிங்கை வித்து போடு, உனக்கு கூழ் கொடுக்குறேங்கிறான். கூழ் முக்கியமா ஆசீர்வாதம் முக்கியமாங்க? ஆசீர்வாதம் தாங்க முக்கியம். இன்னைக்கு சில மக்கள் வந்து அங்கே கூழ் ஊத்துறாங்க, அங்கே போறவங்களா இருக்காங்க, அங்கே போனால் சோறு போடுறாங்கன்னு. அதெல்லாம் சைடுங்க. பிரதானமானது என்னது? கர்த்தருடைய வார்த்தை தான் பிரதானமானது. ஆசீர்வாதம் தான் முக்கியம். அதை மிஸ் பண்றான். என்ன அவனுக்கு ஜாக்கிரதை இல்லை. பின்னாடி அவங்க அப்பன்ட்ட வந்து கதறான், அது காலம் போயிருச்சு. அவன் என்ன கண்ணீர் விட்டும் அது அவனுக்கு கிடைக்கலன்னு இருக்கு. ஏன்னா பெற வேண்டிய நேரத்தில் அவன் ஜாக்கிரதையா இல்லைங்க, அதுல அஜாக்கிரதையா இருந்தாங்க. இன்னைக்கு மக்கள் இந்த விசு விசுவாசத்தை அவங்கள புரிஞ்சுக்க தெரியல. விசுவாசம்னா இளைப்பாறுதல் இருக்கு இல்லையா? அவங்க நினைக்கிறாங்கன்னா நான் எதுவுமே செய்யாம இளைப்பாறுதல் இருக்கிறதா விசுவாசம். ஏன்னா அவர் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாரு, நான் செய்யறதுக்கு ஒண்ணு இல்லை. நீங்க என்ன செய்வீங்க? நான் பெட்டில் படுத்துக்கிட்டு விசுவாச அறிக்கை பண்ணிக்கிட்டு இருப்பேன். என் தேவன் தம்முடைய மகிமையினை ஐஸ்வர்யத்தின்படி என் குறையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் நிறைவாக்குவார். வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன். விசுவாச அறிக்கை கரெக்டு. விசுவாச அறிக்கை பண்ணுகிறான். நீங்கள் அதே நேரத்தில் ஆவியானுடைய அந்த கைடன்ஸை மிஸ் மிஸ் பண்ணிடக்கூடாது. விசுவாச அறிக்கையும் ஆவியானுடைய கைடன்ஸ் இணைஞ்சு போகணுங்க. கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய சொல்றாரு, இன்வெஸ்ட் பண்ணுங்கிறாரு, இந்த இந்த வேலைக்கு போன்னு சொல்றாரு. ஆனா நீங்க விசுவாச அறிக்கை பண்ணிட்டு ஒண்ணுமே போலன்னா அந்த கைடன்ஸ் நீங்க மிஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். நான் சொன்னது புரியுதுங்களா? விசுவாச அறிக்கையும் ஆவியானுடைய வழிநடத்தலும் இணைந்து போகக்கூடிய ஒரு காரியம். கர்த்தர் ஒண்ணு சொன்னாரா உடனே செய்யணும். ஒரு நேரத்தை கர்த்தர் சொல்றாரு, செங்கலுக்கு முன்னாடி சும்மா இருங்கன்னாரு. அந்த நேரத்துல சும்மா தான் இருக்கணும். அப்புறம் அடுத்து சொல்றாரு, நீ சும்மா இருப்பானேங்கிறாரு. சும்மா இருங்கன்னு சொன்னார்ல, அடுத்து மூவ் ஆகுன்னாரு.
அதான் ஆவியானோட கீனா நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. எதுவுமே செய்யாம ஆப் ரெண்டு வேளை மூணு வேளை வர்றதுக்கான வாய்ப்பு கிடைத்தும் வாய்ப்பு வாய்ப்பை தவற விட்டுட்டு என் கடன்லாம் அடைக்கப்படும், நான் என் வாழ்க்கையில் கடன் வாங்காதிருப்பேன், கடன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூவா கைமாத்து கொடுக்குறீங்களா, நாளைக்கு கொடுத்துறேன். அது விசுவாச அறிக்கை இல்லை. விசுவாச அறிக்கை மட்டும் இல்லைங்க, ஆவியானுடைய வழி நடத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி ஏர்னஸ்டாக ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா ரிவார்டு உண்டு.